பூவை நுகர்ந்ததற்காக தன் மனைவியின் மூக்கை வெட்டியவர் யார் தெரியுமா? காஞ்சிபுரத்தை தலைநகராக கொண்டு ஆட்சி செய்து வந்தவர் கழற்சிங்க நாயனார். சைவம் தழைத்தோங்க பல திருப்பணிகளைச் செய்தார். ஒருமுறை கழற்சிங்க நாயனார் திருவாரூர் தியாகராஜர் கோயிலுக்கு தனது பட்டத்துராணியுடன் சென்றிருந்தார். அங்கு ராணி ஒரு மலரை எடுத்து நுகர்ந்தார். இதனை பார்த்த செருத்துணையார் என்ற மற்றொரு நாயன்மார் ராணியின் மூக்கை அறுத்துவிட்டார். இதை கேள்வியுற்ற கழற்சிங்க நாயனார் சிவபெருமானுக்குரிய மலரை நுகர்ந்த ராணியின் கையை வெட்டாமல் மூக்கை வெட்டியது ஏன் என்று சிறுத்துணையாரை கடிந்து கொண்டார். இறைவனுக்குரிய பொருளை தீண்டிய கையை முதலில் வெட்டியிருக்க வேண்டும் என்று கூறி தனது வாளால் ராணியின் கையை வெட்டினார். கழற்சிங்க நாயனாரின் சிவபக்தியின் தீவிரத்தை அறிந்த சிவபெருமான் அங்கு தோன்றி அவர்கள் இருவரையும் ஆசீர்வதித்தார்.